Title பார்த்துருப்பீங்க, தனியார் மயமாக்கப்பட்டதா இந்திய விமானப்படை அப்படின்னு சொல்லி அதிர்ச்சி அடைஞ்சிருப்பீங்க. வெல், ஆக்சுவலாக இந்திய விமானப்படையோட ஒரு முக்கியமான வேலை ஒன்று இன்னைக்கு முழுக்க முழுக்க ஒரு தனியார் நிறுவனமிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அதுவும் அந்த தனியார் நிறுவனம் ஒரு இந்தியாவை சேர்ந்த நிறுவனம் இல்லை, அமெரிக்காவை சேர்ந்த ஒரு நிறுவனத்திடம்தான் இந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருக்கு. ஸோ அதை பற்றி தான் தெளிவாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த காணொலியோட முடிவில் உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு விடுங்க. நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. பல வருடங்களாக இந்திய விமானப்படைக்கு ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அதுதான் ஏரியல் ரீஃபியூலிங் டேங்கர்ஸோட ஷார்ட்டேஜ். இப்போதைக்கு கரண்ட்டாக இந்திய விமானப்படை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறது ஐஎல் செவன்டி சிக்ஸோட ஒரு குறிப்பிட்ட மாடிஃபைடு வேரியன்ட் தான். இந்த வேரியண்ட்டை நம்ம பயன்படுத்துறதுனால நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை, இதில் சில ரிப்பேர்ஸ் வருது. அந்த ரிப்பேர்ஸை சரி பண்ணுறப்ப சில விமானங்கள் எங்களுக்கு பற்றாக்குறையாயிருது. அதாவது மெயின்டைனபிலிட்டி, சர்வீசபிலிட்டி, அதுக்கப்புறமா அவைலபிலிட்டி, இந்த மூணு விஷயத்துலையுமே எங்களுக்கு பிரச்சனை இருக்குது ஐஎல் செவன்டி சிக்ஸ் பிளாட்ஃபார்மை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த ஐஎல் செவன்டி சிக்ஸுக்கு பதிலாக ஏர்பஸ் நிறுவனத்துக்கிட்ட இருந்து ஏரியல் ரீஃபியூலிங் டேங்கர்ஸை நம்ம வாங்கணும்னு சொல்லி பல ஆண்டுகளாக இந்திய விமானப்படை அரசாங்கத்துக்கிட்ட கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய ப்ராசஸும் கூட. ஜஸ்ட் லைக் that எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லி முடிவெடுக்க முடியாது. இதற்கு பின்னாடி வந்து பெரிய ஸ்க்ரீனிங் ப்ராசஸ் இருக்குது. டெண்டர் விடுவாங்க, அதுவும் அந்த டெண்டரில் வந்து ஆத்ம நிர்பர் பாரத்துக்குள்ளே அடங்கும். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இதனால் டிலே நடந்துகிட்டு இருக்கு. இந்த டிலேவை வந்து சரி கட்டுறதுக்கு இந்திய விமானப்படை எடுத்த சொல்யூஷன் தான் ப்ரைவேட் கம்பெனி கிட்ட இதை ஒப்படைக்கிறது. மெட்ரியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் ஒன்று அமெரிக்காவில் இயங்கிக்கிட்டு இருக்கு, மெட்ரியா ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸ். இந்த நிறுவனம் அமெரிக்க விமானப்படை மற்றும் அமெரிக்கன் ஆலைடு கண்ட்ரீஸ் விமானப்படைகளுக்கு சொந்தமான விமானங்கள் ஏதாவது ரிட்டையர் ஆகுது அப்படின்னா அந்த ரிட்டையர் ஆகப்பட்ட விமானத்தில் பேலன்ஸ் இன்னும் லைஃப் இருக்குன்ற பட்சத்தில் அதை இந்த நிறுவனமே வாங்கி அதை மறுபடியும் பறக்கும்படி கொண்டு வந்து அந்த சர்வீஸை பிற கண்ட்ரீஸுக்கு கொடுக்குறாங்க. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இந்திய விமானப்படை மாதிரி நம்ம உலகத்தில் இருக்கக்கூடிய மித்த விமானப்படைகள்ல இருந்து ரிட்டையர் ஆகக்கூடிய போர் விமானங்கள் எல்லாத்தையுமே கொண்டு வந்து ஒரு இடத்துல வச்சு அதை மெயின்டைன் பண்ணி, சப்போஸ் வேறு ஏதாவது கண்ட்ரி சடனாக ஒரு ஆஃபர் ஒன்று வேணும் அவங்களுக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களால குறுகிய காலத்தில் ஒரு விமானத்தை ஆப்ரேட் பண்ண முடியும், பட்டு தொடர்ந்து அதை ஆப்ரேட் பண்ண முடியாது அப்படின்ற பட்சத்தில் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த போர் விமானங்களையும் அது கூடவே சேர்த்து இவங்களோட க்ரூ மெம்பர்ஸையும் அனுப்புவாங்க. ஆப்ரேஷன்லேருந்து மெயின்டெனன்ஸ் எல்லாத்தையுமே இந்த தனியார் நிறுவனமே பண்ணிக்கும். அதுதான் இந்த சர்வீஸ் அவங்க ப்ரொவைட் பண்ணுறது. ஸோ இந்திய விமானப்படைக்கு எத்தகைய சர்வீஸ் இவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னா, கேசி ஒன் தேர்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லி ஒரு ஏரியல் ரீஃபில்லிங் டேங்கர் இருக்குது. அமெரிக்காவோட ரொம்ப ப்ரூவனான ஒரு டேங்கர் ஏர்கிராஃப்ட்டு. இது வரைக்கும் எந்த ஒரு சர்ச்சையிலையும் சிக்காத, மெயின்டெனன்ஸ் இஷ்யூவில் பெருசாக எதுவுமே நடக்காத, நல்லா அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்குப்பா அப்படின்ற டேங்கர் ஏர்கிராஃப்ட் தான் இது.
இதில் சில ஏர்கிராஃப்ட்ஸை ஃப்ரெஞ்சு விமானப்படை என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரிட்டையர் பண்ணியிருக்காங்க. அதோட ஹல் லைஃப் இன்னும் பேலன்ஸ் இருக்குது அப்படின்றப்ப, அதாவது ஏர் ஃப்ரேமில் வந்து லைஃப் இன்னும் பேலன்ஸ் இருக்குன்றப்ப அதை கொண்டு வந்து ரீஃபர்பிஷ் பண்ணி இந்த நிறுவனம் இப்போது இந்த குறிப்பிட்ட ஏரியல் ரீஃபியூலிங் சர்வீஸை ப்ரொவைட் பண்ணுறாங்க இந்திய விமானப்படைக்கு. இப்போது நம்ம லீஸ் அக்ரிமெண்ட்டு எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம். ரஷ்யன்ஸ் கிட்ட இருந்து ஒரு அணு ஆயுத நீர்மூழ்கி கப்பலை நம்ம எடுத்து இந்திய கடற்படையில் லீஸில் வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் போயிங் நிறுவனத்துக்கிட்ட இருந்து பிஐ டைப் பொசைடான்ஸை எடுத்தும் இந்திய கடற்படை ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ப்ரிடேட்டர் ட்ரோன்ஸும் இதே மாதிரி லீஸில் எடுத்து ஆப்ரேட் பண்ணுறது தான். இப்படி லீஸில் எடுத்து ஆப்ரேட் பண்ணுறதுக்கும் முழுக்க முழுக்க ஒரு தனியார் நிறுவனத்திடம் ஆப்ரேஷனை ஒப்படைக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லீஸ் முறையில் அந்த குறிப்பிட்ட நிறுவனம் ஆசட்டை மட்டும்தான் ப்ரொவைட் பண்ணும். அந்த ஆசட்டை நம்மளோட ஆட்களை வச்சு ஆப்ரேட் பண்ண வேண்டியது நம்மளோட பொறுப்பு. அதை எப்படி ஆப்ரேட் பண்ணணும், எங்கே ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்ற எல்லா முடிவுகளும் நம்ம தான் எடுப்போம். அதாவது ஆப்ரேஷனல் சர்வீஸ் இது எல்லாத்தையுமே நம்ம தான் பண்ணிக்கணும். அந்த ப்ராடக்டை மட்டும் அந்த நிறுவனம் கொடுத்துருவாங்க. கொடுத்ததுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கும் அந்த அந்த நிறுவனத்துக்கும் அந்த ப்ராடக்ட்டுக்கும் சம்மந்தம் இல்லை. இதுதான் லீஸ் முறை. ஆனால் இந்த குறிப்பிட்ட அக்ரிமெண்ட் படி என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த K C one three five aerial tankers இருக்குல்ல, இந்த டேங்கர் ஏர்கிராஃப்டை அந்த நிறுவனம் அதோட க்ரூ மெம்பர்ஸோட சேர்த்து தான் கொடுக்குது இந்திய விமானப்படைக்கு. ஸோ இந்த டேங்கர் ஏர்கிராஃப்டை ஆப்ரேட் பண்ணுறது அந்த குறிப்பிட்ட நிறுவனத்தின் எம்ப்ளாயிஸ் தான். இந்திய விமானப்படையோட சோல்ஜர்ஸ் வந்து இந்த டேங்கர் ஏர்கிராஃப்டை ஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. இந்த டேங்கர் ஏர்கிராஃப்டை எங்கே எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மட்டும்தான் கொடுக்கப்படும். ஏர்கிராஃப்டை மெயின்டைன் பண்ணுறது, ஏர்கிராஃப்டை ஆப்ரேட் பண்ணுறது எல்லாமே அந்த தனியார் நிறுவனம் தான். இப்போ அந்த தனியார் நிறுவனம் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்ககிட்ட இருக்கக்கூடிய பைலட்ஸ் எல்லாமே ex U S air force pilots. அதாவது அவங்க நாட்டில் இந்த கேசி ஒன் தேர்ட்டி ஃபைவ் விமானப்படையில் இருக்கிறவங்க ஆப்ரேட் பண்ணியிருப்பாங்கல்ல, அதே ஏர் மெம்பர்ஸ் ரிட்டையர் ஆனவங்களை தான் தூக்கிட்டு வந்து இந்த தனியார் நிறுவனம் ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ இவங்களோட உத்தரவாதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொண்ணூறு சதவீதத்துக்கும் மேலே சக்ஸஸ்ஃபுல்லாக எங்களால் ஏர் டு ஏர் ரீஃபியூலிங்கை பண்ண முடியும் எங்களோட க்ரூ மெம்பர்ஸை வச்சு. ஏன்னா எல்லாருமே trained U S air force pilots அப்படின்னு சொல்லி உத்தரவாதம் கொடுக்குறாங்க. ஸோ நம்மளோட நாட்டு மண்ணில் ஒரு ப்ரைவேட் நிறுவனம் அதோட ப்ரைவேட் எம்ப்ளாயிஸை கொண்டு வந்து இந்த ஏர்கிராஃப்டை ஆப்ரேட் பண்ணும். இது கேட்குறப்போ உங்களுக்கு வந்து தப்பாக தோணலாம். ஆனால் ஆக்சுவலாக இது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா முதல் விஷயம், இது ஒரு குறுகிய காலகட்டத்துக்கு தான் இருக்க போகுது இந்த ஏரியல் ரீஃபியூலிங்ன்றது. இனிஷியலாக மூணு வருஷ கான்ட்ராக்ட் தான். மூணு வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் இதை ரீகான்ட்ராக்ட் பண்ணணும். பட் அது பண்ணுவாங்களா இல்லையான்றது இந்திய விமானப்படையோட கையில் இருக்குது. ஆனால் இந்த கான்ட்ராக்டின் மூலமாக இந்திய விமானம் கிடைக்கிற பெரிய அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உள்ளுக்குள்ளே சில முடிவுகள் எடுத்து ஏர்பஸ்லேருந்து ஏரியல் ரீஃபில்லிங் டேங்கர்ஸை வாங்குறதுக்கு ஒரு கால அவச அவகாசம் தேவை அப்படின்றப்ப அந்த கேப்பை ஃபில்லப் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்குது. இப்போ நம்ம லீஸ் எடுக்கிற முறையில் இந்திய விமானப்படை டைரக்டாக யூஎஸ் ஏர்ஃபோர்ஸ் கிட்ட பேசி அவங்களோட retired K C one three five டேங்கர்ஸை வாங்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அந்த டேங்கர் ஏர்கிராஃப்டை கலிஃபோர்னியாவில் ஒரு பாலைவனத்தை நிறுத்தி வச்சுருப்பாங்க. அங்கேருந்து எடுத்துகிட்டு வர்றதுக்கே சில மாதங்கள் ஆகும். ஏன்னா மெயின்டெனன்ஸ் ஒர்க்லாம் இருக்குது. அதற்கப்புறம் அதை நம்ம கிட்ட கொடுக்கறதும் சும்மா கொடுக்க முடியாது. அதை எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்ற ட்ரைனிங்கை வந்து யூஎஸ் ஏர்ஃபோர்ஸ் பைலட்ஸ் நமக்கு கொடுக்கணும், நம்மளோட இந்தியன் சோல்ஜர்ஸுக்கு. இந்த ட்ரைனிங் ப்ராசஸே இன்னும் பல மாதங்கள் போகும். அதுக்கப்புறம் இந்த ஏர்கிராஃப்டில் ஏதாவது பிரச்சனைன்னு ஒன்று வந்துச்சுன்னா அந்த பிரச்சனையை வந்து எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு சொல்லி லோக்கலைஸ்டாக சில ஒர்க் ஷாப்ஸ் வந்து யூஎஸ் விமானப்படை வந்து இந்தியாவுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். அது போக இன்சூரன்ஸ்லாம் இருக்குது. இந்த விமானம் வந்து டோட்டல் லாஸ் ஆச்சு அப்படின்னா அதுக்கான இன்சூரன்ஸ்லாம் வந்து நம்ம தான் ஏற்பாடு பண்ணிக்கணும். இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது நம்ம அப்படியே ப்ராடக்டை லீஸ் பண்ணுறோம் அப்படின்னா. ஆனால் இந்த தனியார் நிறுவனத்துக்கிட்ட நம்ம இந்த அக்ரிமெண்ட்டை போடுறதுனால ஏர்கிராஃப்ட் மெயின்டெனன்ஸ் அவங்களோட பொறுப்பு, இந்த ஏர்கிராஃப்டை ஆப்ரேட் பண்ணுறது அவங்களோட பொறுப்பு. இந்திய விமானப்படையில் யாரையுமே ட்ரெயின் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஏன்னா இவங்க க்ரூ மெம்பர்ஸையும் சேர்த்து தான் அனுப்புகிறாங்க. இந்தியாவில் வச்சு ஒர்க் ஷாப்ஸை ஓப்பன் பண்ணி இந்த ஏர்கிராஃப்டை மெயின்டைன் பண்ணி நம்ம கேட்கக்கூடிய ஆப்ரேஷனல், அதாவது எனக்கு ஒரு டைம் இத்தனை ஏர்கிராஃப்ட் வந்து ரெடியாக இருக்கணும்பா அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா அதை மெயின்டைன் பண்ணுறது வந்து அந்த தனியார் நிறுவனத்தோட தலைவலி. அதுக்கும் நமக்கு சம்மந்தமே கிடையாது. இது எல்லாத்துக்கும் மேலே இன்சூரன்ஸு, இது எல்லாமே அந்த தனியார் நிறுவனமே பார்த்துக்கும். ஒரு மாதத்துக்கு அந்த நிறுவனம் பண்ண வேண்டிய வேலை என்ன அப்படின்னா hundred flight hours aerial refuelling பண்ணணும். இதுதான் அக்ரிமெண்ட். நூறு மணி நேரம் ஏரியல் ரீஃபியூலிங்கில் இந்த தனியார் நிறுவனம் ஒரு மாதத்துக்கு ஈடுபட்டாகணும். இதை அவங்க சரியாக பண்ணணும். இதை பண்ணுறதுக்கு தேவையான பேக்ரவுண்ட் ஒர்க்ஸ் பின்னாடி நிறையா இருக்கும் இல்லையா, மெயின்டெனன்ஸ்லேருந்து எல்லாமே, அது எல்லாமே இவங்களோட தலைவலி, அதுக்கும் நமக்கு சம்மந்தம் இல்லை. ஸோ இது வந்து ஒரு நல்ல முறை தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு எந்த முறையை நீங்கள் எடுத்து பார்த்தாலுமே ஏர்க்ராஃப்டை வாங்கணும்னு நினச்சாலும் இல்லை லீஸ் பண்ணணும்னு எடுத்தாலோ கால அவகாசம் ஆகும், ரொம்ப நாள் ஆகும். அவ்வளோ நாள் நம்ம ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் சிந்தூர் மாதிரி அடுத்து நடத்தணும் அப்படின்னா அப்போ அந்த டைமில் நம்மக்கிட்ட டேங்கர்ஸ் இல்லாமல் போகும். ஸோ மூணு வருஷத்துக்கு இந்த தனியார் நிறுவனத்துக்கிட்ட இந்த டேங்கர் ஏரியல் ரீஃபிலிங் வேலையை ஒப்படைக்கிறதுன்றது ஒரு நல்ல காரியமாக தான் எல்லாருமே சொல்கிறாங்க. விமானப்படையில் இருக்கிற அதிகாரிகளாக இருக்கட்டும், இல்லை மற்ற பிரிவுகளில் இருக்கிற இராணுவ அதிகாரிகளாக இருக்கட்டும், எல்லாருமே இது ஒரு பாசிட்டிவான விஷயமா தான் சொல்கிறாங்க. இந்திய வரலாற்றிலேயே விமானப்படை வந்து ஒரு தனியார் நிறுவனத்துக்கிட்ட அதோட ஒரு குறிப்பிட்ட ஃபங்க்ஷனாலிட்டியை வந்து ஒப்படைக்கிறது அப்படின்றது இதுதான் முதல் தடவையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு ப்ராடக்ட்டை நம்ம தனியார் நிறுவனத்துக்கிட்ட இருந்து வாங்குறோம்னா அது வேற, ஒரு ஃபங்க்ஷனே வந்து நம்ம தனியார் நிறுவனத்துக்கிட்ட ஒப்படைக்கிறது அப்படின்றது வந்து இதுதான் முதல் தடவை அப்படின்னு சொல்கிறாங்க.
இதை மாதிரி ஃப்யூச்சரில் சில சில ப்ராப்ளம்ஸை நம்ம இந்த மாதிரி சால்வ் பண்ணிக்கணும். இந்திய விமானப்படையில் இருக்கிற அதிகாரிகளே முன் வந்து இப்படிப்பட்ட சொல்யூஷன்ஸை எடுத்தாங்க அப்படின்னா அது நம்மளோட எதிர்காலத்துக்கும் நல்லது தான். ஏன்னா இந்த சொல்யூஷனை வந்து இன்றைக்கி இந்திய விமானப்படை எடுக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஏரியல் ரீஃபில்லிங் டேங்கர்ஸ் வந்து பற்றாக்குறையில் இருக்கும். நாளைக்கு ஒரு ஆப்ரேஷன் நடக்குது, ஃபைட்டர் ஜெட்ஸை வந்து பறக்க விடணும், லாங் டைம் சார்ட்டிஸ் பண்ணணும் அப்படின்னா ஏரியல் ரீஃபில்லிங் டேங்கர்ஸ் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய செய்திகளை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.